நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த நாளிலே 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 1-9 வரை உள்ள பகுதிகளிலிருந்து சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதன் நோக்கமே தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியோடும் சபையோடும் கர்த்தருடைய வாக்கியங்களோடும் கர்த்தருடைய மக்களோடும் கூட இணைந்து ஐக்கியமாய் வாழ்வதற்காகும். இந்த ஐக்கியமாய் வாழ்வதனாலே அநேக காரியங்களிலே நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் தேவனுக்கு பிரியமாக வாழ்வதற்கு வழிவகுக்கின்றது. ரோமர் நிருபத்தில் தேவன் நமக்கு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார் என்று பவுல் கூறியிருந்தார். 1 கொரிந்தியரில் தேவன் தமது குமாரனால் நம்மை கழுவி நம்மை தகுதியாக்கினார் என்று கூறுகின்றார். இதனை 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட நம்மில் ஆவியானவர் தங்கி நம்மை அவருடைய ஆலயமாக்கி கொள்கிறார் என்றும் இதே பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகின்றார். 3ஆம் அதிகாரம் 16 17 வசனங்களை வாசிக்கின்றோம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று அழகாக பவுல் எழுதுகின்றார். இந்த ஆவியினாலே அன்றி வேறு எவ்விதத்தினாலும் தேவனுக்குரியவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியாது என்றும் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே பவுல் சொல்லுகின்றார். மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். இந்த ஆவியினாலே அன்றி நாம் ஆவிக்குரியவர்களாக வாழ முடியாது என்று கூறுகின்றார். இந்த ஆவியானவர் நமக்குள் வாழ்ந்து ஒரு மனம், ஒரு சிந்தை, ஒரே கீழ்ப்படிதல், ஒரே வழிமுறைகளில் வளர உதவி செய்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9 10 வாக்கியங்களை வாசிக்கும் பொழுது அறிகின்றோம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏகமனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் என்று பவுல் கொரிந்து சபைக்கு துவக்கத்திலேயே எழுதுகிறார். ஆவியை பெறுதல் ஐக்கியமாய் வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்கின்றது, அல்லது ஐக்கியமாய் இருப்பதற்கு ஆவியானவர் நம்மை நடத்துகிறார். இந்த ஐக்கியம் பிரிவினைகளை அகற்றும் என்று 3ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வாக்கியங்களிலே நாம் வாசிக்கின்றோம். பிரிவினைகள் என்பது பலனில்லாத ஒரு நிலைமையை குறிக்கின்றது. மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறார்கள் என்ற நிலையை குறிக்கின்றது. தேவனுடைய ஆவியிலே நாம் இணைந்து வாழாதபடிக்கு, ஆவிக்குரிய மக்களாய் வாழாதபடிக்கு, மாம்சத்துக்குரிய மக்களாய், உலகத்துக்குரிய மக்களாய், உலகத்தின் காரியங்களையே பேசி செயல்படுத்துகிற மக்களாய் இருப்பதனால்தான் பிரிவினைகளும் பேதங்களும் போட்டிகளும் பொறாமைகளும் உருவாகிறது என்று பார்க்கின்றோம். இந்த கொரிந்து சபையிலும் அப்படிப்பட்ட பிரச்சனை உருவாயிடுச்சு. அப்பொழுது பவுல் சொல்லுகிறார், பவுல் யார், அப்பல்லோ யார், கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று எவ்வளவு அழகாக அந்த ஐக்கியத்தை வலியுறுத்துகிறார் பார்த்தீங்களா? ஊழியக்காரங்களை வச்சு விசுவாசிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழக்கூடாது என்பதை இங்க தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். இரண்டாவது, இந்த ஐக்கியம் பாவத்தை வெறுக்க வைக்கிறது. 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே என்று பவுல் கொரிந்து சபையாரை பார்த்து சொல்லுகிறார். இவ்விதமான மற்றவங்களாலேயே அடையாளம் கண்டுபிடிக்கத்தக்க அளவுக்கு பாவங்களையும் அக்கிரமங்களையும் விபச்சாரங்களையும் வேசித்தனங்களையும் கொண்டிருக்கிறது தகாது. அது நீங்களும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள், மற்றவர்களும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வதற்கு தூண்டுகிறவர்களாய் வழிகாட்டுகிறவர்களாய் இருக்கிறீர்கள் என்று இதன் பொருளாகுது. 6ஆம் அதிகாரம் 17-20 வரையிலும் வாசிக்கும் பொழுது, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாய் இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சுத்தத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள், பாவங்களை வெறுத்து விலகி வாழுங்கள் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, இந்த ஐக்கியம் வழக்குகளை பிணக்குகளை அகற்றுகிறது. ஒன்றுக்கு ஒன்று சண்டை பண்ணி கோர்ட்டு வரையிலும் போகிற அல்லது மற்றவர்கள் பஞ்சாயத்து பேசி நம்முடைய குடும்பத்தின் காரியங்களை சீர்படுத்துகிற அளவுக்கு போகக்கூடாது என்பதை இந்த ஐக்கியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இந்த சபையில அப்படிப்பட்ட ஒரு குழப்பம் இருந்துச்சு. உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனுடைய வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரனிடத்தில் போக துணிகிறது என்ன? குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்களுடைய ஸ்தல போதகரிடத்துல தான் போகணும். அவங்க தான் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அதற்குரிய தீர்வுகளை சொல்லுகிறார்கள். கோர்ட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, வெளியில நியாய சங்கத்துக்கு போகக்கூடாது, பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் போறதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று பவுல் தெளிவாக சொல்லுகிறார். நீங்கள் ஆவியானவரோடு ஐக்கியமாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பரிசுத்தவான்களை நாடுவீர்கள் என்று சொல்லுகிறார். நான்காவதாக, இந்த ஐக்கியம் குடும்பமாய், கணவன் மனைவியாய், பெற்றோர் பிள்ளைகளாய் இணைந்து வாழ வழிகாட்டுகிறது. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் முழுவதும் நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. உபவாசத்திற்கும் ஜபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவதற்கே கணவன் மனைவிக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. அவர்கள் என்றைக்கு ஒருவராய் இணைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பிரிந்திருக்க முடியாது. ஒன்றே ஒன்றுக்கு மட்டும்தான் பிரிய முடியும். ஜபத்திற்கும் உபவாசத்திற்கும் தடை வராதபடிக்கு பிரிய முடியும். அதுவும் சம்மதித்துத்தான் பிரிய வேண்டும். வேலை நிமித்தமாகவோ சம்பாத்தியங்கள் நிமித்தமாகவோ மற்றுள்ள வேற எந்த காரணங்கள் நிமித்தமாகவும் பிரிந்திருப்பதை தேவன் விரும்பவில்லை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் ஏற்ற நேரங்களில் விசுவாசத்துக்குரிய பிள்ளைகளோடு கூடத்தான் கல்யாணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்று இங்கு சொல்லி இருக்கிறது. விசுவாசிக்காத புறமாதஸ்த காரங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க கூடாது என்பதை தெளிவாக இந்த 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய அந்த காலங்களில் வரும் பொழுது அந்த பருவங்களை கரெக்ட் பண்ணி சரிப்படுத்தி செம்மையாக செய்ய வேண்டும். ஆவியானவருடைய ஒத்தாசையும் சபையினுடைய ஊழியக்காரங்களுடைய ஆலோசனைகளுக்கும் பிரகாரமாக மட்டும்தான் அந்த காரியங்களை செய்ய பரிசுத்த ஆவியானவர் தூண்டுகிறார். ஐந்தாவது, இந்த ஐக்கியம் விக்கிரகங்களை விட்டு தூரமாய் விலகி இருக்க செய்கிறது. 8ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது தெரிகிறது. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் நம்ம எல்லாருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியும். அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். விக்கிரகங்களையும் கும்பிடக்கூடாது, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளையும் சாப்பிடக்கூடாது. அவைகளை தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினாலே அவைகள் சம்பந்தப்பட்ட எந்த காரியமும், விக்கிரகங்கள் சம்பந்தப்பட்ட பணமோ பொன்னோ பொருளோ சொத்தோ எந்த ஒரு காரியங்களையும் தேவ மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆவியானவரோடு ஐக்கியத்தில் இருக்கிறவர்கள் அப்படி விக்கிரகங்கள் சார்ந்தவைகளிலே அவர்கள் இணைந்து கொள்வார்கள் என்றால், விக்கிரகங்கள் சார்ந்தவைகளை தங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள அவர்கள் விரும்புவார்கள் என்றால் ஆவியானவரோடு உள்ள ஐக்கியம் முறிந்து போகும் என்பதை இங்கு நாம் அறிகிறோம். கடைசியாக இந்த ஐக்கியம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வைக்கிறது. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும், போராட்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தருடைய பணியை செய்ய வைக்கிறது. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலே பவுல் இந்த ஊழியங்களை செய்வதை குறித்து, அவர் செய்த ஊழியங்களை குறித்து குறிப்பிடுகின்றார். நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நேரடியாய் நம்ம ரட்சிக்கவில்லை, நமக்கு சுவிசேஷத்தை சொன்னவர்கள் மூலமாகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நாமும் மற்றவர்களுக்கு யாருக்காவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற சாட்சிகளை எடுத்து சொல்லியும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழக்கூடிய பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்தும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பதனாலும், ஆண்டவர் அவர்களுக்காக செய்ய நினைத்திருக்கிற நன்மையானவைகளை செய்யும்படியாய் தேவன் அவர்களை ரட்சிக்க விரும்புகிறார் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்வதனாலேயும் அவர்களை நாம் ரட்சித்து கொள்ள முடியும். ஆகையினாலே பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ்ந்து சரீரத்திலும் ஆத்துமாலும் ஆவியிலும் நாம் ஒருமித்து வாழ கற்றுக்கொள்வோமாக. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியோடும் சபையோடும் ஊழியக்காரர்களோடும் இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் பிரிந்து பிரிந்து வாழ்வதல்ல, எங்கள் இஷ்டப்படி எங்கள் மனசும் மாம்சமும் விரும்புகிறவைகளை செய்து கொண்டு வாழ்வதல்ல. தேவன் எங்களுக்கு கற்பித்திருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வழிகாட்டுகிற ஒழுங்குமுறைகளின்படியே நாங்கள் செம்மையாய் நடக்கவும் வாழவும் பேசவும் செய்யவும் சொல்லவும் உம்முடைய ராஜ்யத்தை குறித்து எவருக்காவது நாங்கள் விளக்கி காண்பிக்கவும், உம்முடைய வெளிச்சத்தை யாருக்காவது இருள் நிறைந்த குடும்பத்துல வீட்டுல ஆண்டவரே மனுஷனுக்குள்ள கொண்டு போகவும் அந்த வெளிச்சத்தை சுமந்து செல்லுகிறவர்களாயிருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காலை வேளை எங்களுக்கு ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.